தெய்வீகம் என்ன? எது நாம் படைத்தல்னு பார்க்குறோமோ அதுக்கு அடிப்படையானது. எங்கெங்கே படைத்தல் இருக்குதோ அங்கே எல்லாமே தெய்வீகம் இருக்குது. எங்கெங்கே படைத்தல் இல்லையோ அங்கேயும் இருக்குது. இன்னும் படைத்தல் ஆகலை, அவ்வளோதான். ஒன்றும் இல்லாத இடங்கள் எல்லாமே படைத்தெல்லாம் மாற முடியும். ஏதோ ஒரு நாள் படைத்தெல்லாம் இருக்கிறது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் மாற முடியும். தெய்வீகம் இப்படி வந்தால் படைத்தல், இப்படி வந்தால் ஒன்றும் இல்லாமல், இப்படி இருந்தால் ஒன்றும் இல்லாமல் இருந்தால் இதுக்கு நாம் சிவான்னு சொன்னோம். படைத்தெல்லாம் இருந்தால் அதுக்கு ஆயிரம் பேர், கோடி பேர். படைத்தலுக்கு கோடி பேர் இருக்குது. ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு உருவுக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே பேர் வைக்க வைக்க முடியுமா? நீங்கள் இது யார் இப்படி நீங்கள் சோதனை பண்ணல. பேர் இல்லாமல் சும்மா வாழி பாருங்கள். சும்மா பேர் இல்லை நமக்கு, சும்மா. என்னுடைய குரு இருந்தாங்க, அவர் பேர் யாருக்கு தெரியல. அவர் இந்த பழனி மலைக்கு பக்கத்தில் சமாதி நிலையில் இருந்ததுனால மக்கள் பேர் தெரியாமல் பழனிசாமின்னு கூப்பிட்டாங்க. adiyogi வந்தான், அவன் பேர் யாருக்கு தெரியல. அவன் ஒன்றும் சொல்லலை, because அவனுக்கு தெரியல, பேர் வச்சுக்கல, சும்மா இருக்கிறான். அவனை என்னன்னு கூப்பிட தெரியாமல் ஆதியோகின்னு கூப்பிட்டாங்க. பார்த்தா ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்கிறான். அதுக்கு சிவான்னு கூப்பிட்டாங்க, ஒன்றும் இல்லாமல் இருக்கிறானே. இப்போ பிரபஞ்சத்தில் எவ்வளோ உயிர் இருக்குது, இந்த உலகத்தில் எவ்வளோ உயிர் இருக்குது. இப்போ காட்டில் இருக்கிற யானைக்கெல்லாம் ஒரு பேர் இருக்குதான், பேர் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? சும்மா இருக்கிறாங்க. மனிதனுக்கு அப்படி சும்மா இருக்க முடியல. பேர் வச்சுக்கணும், அது அந்த பேர் நல்ல பேராக இருக்கணும். குய் குய் என் பேர் வச்சு அவங்களுக்கு முடியுமா? அப்படி இல்லை, மகாதேவா வச்சுக்கணும். சும்மா குய் குய் புய் புய்ன்னு வச்சா ஆகாது உங்களுக்கு. சீதா ராமகிருஷ்ணன் வைத்தியநாதன் என்னென்ன மகத்தானது வச்சுக்க முடியுமோ எல்லாமே. தப்பாக நான் சொல்லலை, ஆனால் இந்த அடியாளம்ன்றதை தாண்டி வாழ முடியல. முக்கியமாக இதோடைய நோக்கம் என்னென்னா, இந்த மாதிரி உடல் உருவாக்குன நோக்கம் என்னென்னா, நாம் இது மூலமாக ஒரு யாத்திரம் பண்ணால் நம்ம அடையாளம் தாண்டி போகிறதுக்கு. இந்த பசுபதிநாதன்றது இது பிரமாதமான கோயில். இந்த ரெண்டு உடலுக்கு, ஒரு தந்திர உடலுக்கு ஒரு யோக உடலுக்கு இது நெத்தியாக இருக்குது.
அப்படியே பிரமாதமான ஒரு சக்தி அப்படியே வெடிக்குது உள்ள. இந்த மாதிரி உடலே, இந்த ஒரு தேசமே இல்லை, அந்த பூரா வலயமே ஒரு உடலாக உருவாக்குறது என்ன அதுக்குன்னா, அந்த மக்கள் அங்கே வாழ்கிற மக்களுக்கு எல்லாமே இந்த நோக்கம் மனநிலையில் உருவாக்கிட்டான், சக்தி நிலையில் உருவாக்குறதுக்கு இது உதவியாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி உருவாக்குறதெல்லாம் இப்போ இருக்கிற உலகத்தில் கஷ்டம். என்னதுக்குன்னா நடு நடுவில் ஒரு கவர்மெண்ட் ஒரு ரோடு போடுறாங்க, ஒரு பிரிட்ஜ் கட்டுவாங்க, ஒரு டேம் கட்டுவாங்க, இன்னொருத்தர் ஒரு பில்டிங் கட்டிக்குவாங்க, இப்படியெல்லாம் இருக்கிறதுனால அதுக்கு தான் இப்போ நம்ம இந்த dhyanalingam வச்சது என்னத்துக்குன்னா, இது அதே மாதிரி உடல் தான், ஆன்மீக உடல் உட்காந்துருக்குது முழுமையாக உயிரோட்டமாக. ஆனால் எல்லாமே ஏழு சக்கரம் ஒரே இடத்துல இருக்குது. இது உங்களுக்கு நல்லது. என்னத்துக்குன்னா நீங்கள் அந்த அளவுக்கு பயணம் பண்ண மாட்டீங்க. இப்போ அந்த ஏழு சக்கரம் போகணுன்னா அந்த பஞ்ச pandavas போனாங்களாம். எப்போ வால் பிடிச்சி பார்த்தாங்க வரலன்னு சொல்லி ஏழு சக்கரத்துக்கு போய் அவருடைய கர்ம கழிச்சிட்டாங்களாம். இங்கேருந்து pashupatinath வரைக்கும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மத்தியம மகேஸ்வர், யுக்தேஸ்வர், கேதார்நாத், pashupatinath இப்படி போய் அவருடைய கர்ம கழிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பயணம் நீங்கள் பண்ண மாட்டீங்க. இப்போ என்னத்துக்குன்னா தான் இமாலய பர்வத்தம் எல்லாம் ஏறி போகணும். அதுக்காக எல்லாம் சேர்த்து ஒரு இடத்துல வச்சோம். இது கூட உணரணுன்னா உள்ளுக்குள்ளே ஒரு யாத்திரம் நடத்தணும். நானுன்ற தன்மை ஒரு ஒரு படியில் குறித்து உட்காந்தா தான் அது. இல்லைன்னா சும்மா பார்த்தா கல் உட்காந்துருக்குது, நீங்கள் உட்காந்துருக்கீங்க, அவ்வளோதான்.
உயிருள்ள மனிதராக, பிரம்மாண்ட சக்தியாக, ஞானம் வழங்கும் குருவாக, முக்திக்கு கதியாக dhyanalingam த்தை உருவாக்கியுள்ளார் sadhguru. ஒருவருக்குள் ஆன்மீக விதையினை விதைக்கும் dhyanalingam அவருக்கு நல்வாழ்வினை வழங்கவும் தவறுவதில்லை. பொருள் வழங்க ஒரு தெய்வம் இருக்க, அருள் வழங்க மற்றொரு தெய்வம் இருக்க, dhyanalingam மட்டும் இரண்டையும் இணைந்தே வழங்குவது எப்படி? dhyanalingam பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள முறை எப்படி? dhyanalingam த்தில் அத்தனை சக்கரங்களும் உச்சத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஏழு சக்கரங்களும் முழுமையாக சக்தியூட்டப்பட்ட dhyanalingam ஒரு உயிருள்ள குரு தன் சீடருக்கு என்னவெல்லாம் வழங்கிட முடியுமோ அவை அனைத்தையும் வழங்கிட முடியும். தியானலிங்க வளாகத்திற்குள் நுழையும் எந்த மனிதராலும் அதன் சக்தியின் தாக்கத்திலிருந்து விடுபட இயலாது. இப்படி அத்தனை சக்தியும் ஒரே இடத்தில் dhyanalingam த்தில் குவிக்கப்பட்டுள்ளது. ஒரு விதத்தில் பார்த்தால் நேபாள தேசமும் லிங்கம் உருவாக்குவதைப் போன்ற ஒரு முறையில் பல சக்கரங்கள் சக்தியூட்டப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. முறைப்படி அதை வலம் வந்தால் அபாரமான சக்தியை அதன் மூலம் பெறலாம். இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் இப்படி ஒரு தேசம் முழுதும் பயணம் செய்து அருள் தேடும் நிலையில் இருப்போர் மிகக் குறைவு.
dhyanalingam அத்தனை சக்தியும் ஒரே இடத்தில் திரட்டி வைக்கப்பட்ட சக்தி பிரவாகம். நாம் தொடர்பு கொள்ள ஏற்படுத்தப்பட்ட உயர்ந்த லிங்கம். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் படைப்பாற்றல், நினைவாற்றல், அன்பு, உடல் நலம் என ஒவ்வொரு பேற்றினை dhyanalingam அளிக்கிறது.